வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருநள்ளாறில் சனி பெயர்ச்சியை முன்னிட்டு சனி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடந்தது. உற்சவர் சனி பகவான் ஆலய பிரகாரத்தை வலம் வந்து தங்க காக்கை வாகனத்தில் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளினார். தருமபுர ஆதீனம் மாசிலாமணி தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் மற்றும் திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலி NLC நிறுவனத்தில் 3 திறந்தவெளி சுரங்கம் மூலம் பழுப்பு நிலக்கரி வெட்டி எடுக்கப்பட்டு மின் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்நிலையில் இரண்டாவது சுரங்கத்தில் நிலக்கரி வெட்டி எடுத்து செல்லும் கன்வேயர் பெல்ட் இயந்திரம் திடீரென தீப்பற்றியது. NLC தீயணைப்புத் துறையினர் 1 மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். தீ விபத்தால் சுரங்கத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. தொழிலாளர்களுக்கு எந்த ஆபத்தும் நேரவில்லை என்று நிர்வாகம் தெரிவித்தது.
இது என்னது? இது மிட்நைட்டு ட்ரைவேட்டுங்க, ட்ரைவேட்டு போகிறீங்களா டைமிங்கு? அப்புறமா வீடியோ காட்டுறேன்.
மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் முதல்வர் ஸ்டாலினை கடுமையாக சாடினார்.
இது வரைக்கும் அவங்க ஒண்ணுமே செய்யல. சென்னையில கூட செஞ்ச மாதிரி கூட இந்த 3 மாவட்டத்திலையும் ஒண்ணுமே செய்யல. உங்களுக்கு பார்த்துதான் இருக்கீங்க, மீடியா பார்த்துதான் இருக்கீங்க. இது வரைக்கும் அவங்க எதுவுமே செய்யல. செய்வாங்களாங்கிறது எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா இது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணலையே, என்ன பண்ணிருக்காங்க? எதுவுமே செய்யலையே. அவங்க மாநாடு போடுறதுலயும் கூட்டத்தை கூட்டத்தில் தான் இருக்காங்க தவிர மக்களுக்கு ஏற்பட்ட சஞ்சலத்தை நீக்குவதற்கு தமிழ்நாடு அரசு எதையும் உட்கொள்ளவில்லை என்பதுதான் மக்களுடைய தத்தளிப்புகளை, மக்களுடைய கொடுமைகள் எல்லாம் நீங்க பார்த்துட்டு நீங்களே இப்படி கேள்வி கேட்டீங்கன்னா முன்னோட்டு எப்படி முழு வீட்டு போய் அணை போட்டு அடைச்சிட்டாங்கன்னா தூத்துக்குடிக்கு திருநெல்வேலிருந்து போக முடியாது, திருச்செந்தூருக்கு திருநெல்வேலிருந்து போக முடியாது, இங்க இருந்து தென்காசிக்கு போக முடியாது, எங்கேயுமே போக முடியாது. குளங்கள் எல்லாம் உடஞ்சி போச்சு. அப்ப பராமரிப்பு பண்ணியிருந்தா அந்த மக்களுடைய நிலையை அப்படி கப்பல்ல போற மாதிரி எல்லாரும் போட்ல போய்கிட்டு இருக்காங்க. சாப்பாட்டுக்கு தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமில்ல, எல்லாம் மாடி மேல உட்காந்துட்டு எல்லாரும் சாப்பாட்டுக்கு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ட்ரெயின் போன திருச்செந்தூர் போன ட்ரெயின்ல கம்ப்ளீட்டா ஒரு 500 பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியாது, 2 நாள் பட்டினியா இருந்திருக்காங்க. எப்படி தமிழ்நாடு அரசு நீங்க நடவடிக்கை எடுத்துக்குன்னு சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. நடவடிக்கை எடுத்துட்டு அவங்களுக்கு சாப்பாடு கூட கொடுக்க முடியாம தான் இருந்திருக்காங்க. ஹெலிகாப்டர்ல கொண்டு வந்து இறக்கி சாப்பாடு கொடுக்குறாங்கன்னு சொன்னா 2 நாள் கழிச்சு. அப்போ உடனடியான துரிதமான நடவடிக்கை எங்க எடுத்திருக்காங்க? என்னுடைய கேள்வி அது. எதுவுமே எடுக்கல. மக்கள் பாதிக்கப்பட்டால் அதுக்கு செய்ய வேண்டிய நிவாரணங்களை உடனடியாக தமிழ்நாடு அரசு செய்திருக்கணும்ல. பேரிடர் குழு எப்ப அனுப்புனாங்க? பேரிடர் குழு எங்க? பிரைவேட்ல முன்னாலாம் அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது, எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது பேரிடர் குழு அவங்கவுங்க சொந்தமா வந்து இறங்கி வேலை செஞ்சாங்க. இப்ப பேரிடர் குழுவை யாரும் போகக்கூடாதுன்னு தடுதல் பண்ணி எந்த பிரைவேட் செக்டர் கூட உள்ள இறங்கல. எங்க அவங்க எல்லாம் எங்க போனாங்க? போகக்கூடாதுன்னு சொல்லி மறிச்சிட்டாங்க. யாரும் போகக்கூடாது. பேரிடர் குழுவே இல்லையே. மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இருக்கா? ஒருத்தர் கிடையாது. அங்கங்குள்ள உள்ளவங்க எல்லாம் அங்கங்குள்ளவங்க எல்லாம் சாப்பாடு பொங்கி கொடுத்துட்டு அங்க லோக்கல் உள்ளவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. தவிர தமிழ்நாடு அரசு இந்த மக்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னு எங்களுடைய கேள்வி. தமிழக மக்கள் முன்னிற கேள்வி, தமிழ்நாடு அரசு இந்த மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? ஒண்ணும் செய்யல. எனக்கு 5000 கோடி கொடு, அது ஃபண்டை கொடுன்னு தான் கேட்கறாங்களே தவிர மக்களுக்கு அந்த ஃபண்டை வச்சு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. பணம் நிதி வாங்கையிலே இருக்கீங்களே தவிர மக்களுக்கு இழப்பீடு தொகையை கூட எங்க ஒழுங்கா சேர்த்துருக்காங்க. இப்ப சென்னையில பேரிழப்பு ஏற்பட்டுச்சு, பேரிடர் குழு வேலை செஞ்சுதான் எல்லாம் பேட்டியில மீடியாவிலையும் பேட்டிலையும் நாங்க அதை செய்ய போறோம் இதை செய்ய போறோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஒண்ணும் செய்யல. 6000 ரூபாய் கொடுத்த 6000 ரூபாய் கொடுத்தாரு எங்க கொடுத்துருக்காங்க? நிறைய பேருக்கு போய் சேரல, பாதிக்கப்பட்ட மக்கள் போய் கொடுக்கல, கொடுக்க முடியல. அதான் உண்மை, கொடுக்க முடியல, கொடுக்கல. அப்போ அந்த பகுதியில சென்னையில நடந்ததுக்கு இப்படி நடந்துச்சுன்னா நெல்லை, கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்து 3 மாவட்டத்துக்கு இங்க எப்படி கொடுக்க போறாங்க? பேரிடர் குழு ஒண்ணுமே இல்லையே. தமிழ்நாடு அரசு இப்போ வரைக்கும் வந்து ஃபீல்ட்ல இறங்கலையே. சேலத்துல மாநாடு போடுறதுக்கு முக்கியமா இருக்கிறவங்க இந்த மக்களுக்கு என்ன செய்யணும்னு நினைச்சிருக்காங்களா? என்னுடைய கேள்வி அதுதான். இது முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும், அது இல்லைன்னா அவங்க சகாக்கள் சொல்லணும். அப்புறம் எம்பி வாங்க, எம்பி என்ன மரியாதை கிடைக்கிறவங்க சொல்லுங்க.
இதுதான் நிலைமையாவே சொல்றேன். தமிழ்நாடு அரசு தொய்வுற்று கிடக்கிறது, சொன்னதை செய்யலாம், இதுதான் உண்மை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியே குறை சொன்னீங்களே, அவங்க இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு பெரிய மழை வந்து சென்னையில வந்துச்சுல, அப்ப எவ்வளவு தன்னார்வ தொண்டுகளும் பேரிடர் குழுக்களும் வந்து இறங்கி வேலை செஞ்சு மக்களுக்கு எவ்வளவு சேவை செஞ்சாங்கிறத நீங்க மீடியாக்கெல்லாம் பாத்தீங்க. இப்ப ஏன் நின்று போச்சு? அதெல்லாம் எங்க? என்னுடைய கேள்வி தான், அவங்க எல்லாம் எங்க போனாங்க? ஏன் வர விடாம அவங்க தடுத்தாங்க? மீடியாக்களை பூரா ஏன் பந்த் பண்றீங்க? மீடியாக்களை பூரா டெலிகாஸ்ட் பண்ண விடாம ஏன் பிளாக் பண்றீங்க? அப்போ உங்களுடைய சுய லாபத்திற்காக மக்களை நீங்க துஷ்பிரயோகம் பண்ணி இந்த மக்களை கேவலப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். பார்க்கலாம்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் உப்பாற்றில் கோழி, மீன், இறைச்சி கழிவுகளை கொட்டுவது வாடிக்கையாக நடக்கிறது. அப்படி கழிவுகளை கொட்டிய கேரள பதிவெண் கொண்ட 2 மினி கண்டெய்னர் லாரிகளை கிராம மக்கள் சிறைப்பிடித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மீன் இறைச்சி கடைகளில் வீணாகும் கழிவுகளை சேகரித்து அறிவியல் முறைப்படி புதைக்கும் உரிமத்தை 2 லாரி உரிமையாளர்களும் எடுத்திருந்தனர். ஆனால் அதை முறையாக செய்யாமல் திருட்டுத்தனமாக தாராபுரம் உப்பாற்றில் கொட்டியது தெரியவந்தது. இதையடுத்து 2 லாரிகளையும் போலீசாரிடம் மக்கள் ஒப்படைத்தனர். விசாரணை தொடர்கிறது. புதுச்சேரி அடுத்த நோனாங்குப்பம் அலுத்துவெளி சுண்ணாம்பாற்றில் கரையை உடைப்பதாக தகவல் வெளியானது. வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்தனர். ஆற்றிலிருந்து கரையோரம் கட்ட இருக்கும் ரெசார்ட்டுக்கு 50 மீட்டர் தூரம் மண் வெட்டி எடுத்ததும் செயற்கையாக கால்வாய் வெட்டி ஆற்று நீரை கொண்டு வந்ததும் தெரியவந்தது. படகு சவாரி விடுவதற்காக இந்த ஏற்பாடு நடந்தது தெரிந்தது. ஆற்றின் போக்கை மாற்றி திருட்டுத்தனமாக மண்ணள்ளிய பூரணாங்குப்பம் விக்ரமன், மணவெளி சுதாகர், புதுச்சேரி ஜெயபிரகாஷ் மீது 3 பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். விசாரணை நடக்கிறது. பொள்ளாச்சி அரசு மருத்துவமனையில் 19 துறைகளை தேசிய தரச்சான்று குழுவினர் ஆய்வு செய்தனர். இப்போது 92 மதிப்பெண்களுடன் இரண்டாவது முறையாக மருத்துவமனைக்கு தேசிய தரச்சான்று வழங்கியுள்ளனர். இதன் மூலம் மத்திய அரசிடமிருந்து தலா 60 லட்சம் ரூபாய் நிதி 3 ஆண்டுக்கு கிடைக்கும். மருத்துவமனைக்கு தேவையான உபகரணங்கள் வாங்க இந்த நிதி உதவியாக இருக்கும் என்று மருத்துவமனை கண்காணிப்பாளர் ராஜா சொன்னார். இரண்டாவது முறையாக தேசிய தரச்சான்று கிடைத்ததை பொதுமக்களுடன் கேக் வெட்டி மருத்துவமனை ஊழியர்கள் கொண்டாடினர்.
தற்போது தமிழகத்தில் முதல் முறையாக குழந்தைகள் நல பிரிவு மற்ற மருத்துவக் கல்லூரிகள், அரசு மருத்துவமனைகள் ஆய்வுக்கு செல்லாத போது முதல் முறையாக பொள்ளாச்சி மாவட்ட அரசு மருத்துவமனை ஆய்வுக்கு சென்று வெற்றி பெற்றுள்ளது. 92% மதிப்பெண்களுடன் குழந்தைகள் நலப்பிரிவில் உள்ள வெளி நோயாளிகள் பிரிவு, உள்நோயாளிகள் பிரிவு மற்றும் பச்சிளம் குழந்தைகள் பிரிவு 3 பிரிவுகளிலும் ஆய்வு உட்படுத்தப்பட்டு 92% மதிப்பெண்களோடு வெற்றி பெற்றுள்ளது. இதன் மூலம் பொதுப்பிரிவுக்கு 45 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு வருடமும் அடுத்த 3 வருடங்களுக்கும், மகப்பேறு பிரிவுக்கு வருடத்திற்கு 6 லட்சம் ரூபாயும், குழந்தைகள் நலப்பிரிவிற்கு வருடத்திற்கு 9 லட்சம் ரூபாயும் பரிசு தொகையாக கிடைக்கும். மொத்தமாக 60 லட்சம் ரூபாய் ஒரு வருஷத்திற்கு இந்த மருத்துவமனைக்கு மத்திய அரசின் மூலம் கிடைக்கப்பட உள்ளது. இதன் மூலம் நோயாளிகளுக்கு வேண்டிய வசதிகளை அதிகப்படுத்தி கொடுக்கலாம். மருத்துவமனைக்கு வேண்டிய உபகரணங்கள், நோயாளிகளை பார்ப்பதற்கு வேண்டிய அனைத்து செயல்களும் இந்த பரிசுத்தொகை மூலம் நாம் செய்ய முடியும். இந்த சான்றிதழ் பெறுவதற்காக மிகவும் சிறப்பாக பணியாற்றிய அனைத்து மருத்துவர்கள், செவிலியர்கள், இந்த முன்னெடுத்து சென்ற மாவட்ட இணை இயக்குனர் மற்றும் அனைவருக்கும் மருத்துவமனை கண்காணிப்பாளர் மருத்துவமனையின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தென் மாவட்டங்களை கனமழை புரட்டி போட்டது. தூத்துக்குடி மாவட்டத்தில் சில இடங்களில் வெள்ளத்தில் பாதித்த மக்களை இன்னும் மீட்க முடியவில்லை. அவர்களுக்கு ஹெலிகாப்டரில் உணவு வழங்கும் பணி துவங்கியது. நேற்று 5 ஹெலிகாப்டர்கள் மூலம் பால், பிஸ்கட், தண்ணீர், பிரெட், மருந்து பொருட்கள் என மொத்தம் 10 டன் அளவிற்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. இன்று சூலூர் விமானப்படை, சென்னை கடலோர காவல் படையிலிருந்து மேலும் 2 ஹெலிகாப்டர்கள் மதுரை விமான நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டன. காலை 6 மணி முதல் 7 ஹெலிகாப்டர்களும் தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம் உள்ளிட்ட பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிய மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கி வருகின்றன. முன்னதாக மதுரை ஏர்போர்ட்டிலிருந்து நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கும் பணியை மதுரை கலெக்டர் சங்கீதா, மாநகராட்சி கமிஷனர் மதுபாலன் உள்ளிட்டோர் பார்வையிட்டனர்.
ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதேசி பகல் 10 8ஆம் நாள் விழா நடந்தது. உற்சவர் நம்பெருமாள் சௌரி கொண்டை, ரத்தின காப்பு, ரத்தின அபயஹஸ்தம், ரத்தின கிளி, பங்குனி உத்தர பதக்கம், பவள மாலை, காசு மாலை உள்ளிட்ட ஆபரணங்கள் அணிந்து மூலஸ்தானத்தில் இருந்து தங்க பல்லக்கில் எழுந்தருளினார். பின்னர் ராமானுஜர், திருமங்கையாழ்வார், பெரியாழ்வார் தொடர்ந்து வர வழியெங்கும் அரையர்கள் சேவையின் போது திருமொழி பாசுரங்களை கேட்டருளி அர்ஜுன மண்டபத்தில் நம்பெருமாள் எழுந்தருளினார். திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். மேட்டுப்பாளையம் நகர்மன்ற கூட்டம் அதன் தலைவர் மெஹரிபா பர்வின் தலைமையில் நடந்தது. நகராட்சி பகுதிகளை விரிவுபடுத்துதல், தேக்கம்பட்டி, ஓடந்துறை, சிக்கதாசம்பாளையம் உள்ளிட்ட ஊராட்சி வார்டுகளை மேட்டுப்பாளையம் நகராட்சியுடன் இணைக்க அரசிடம் ஒப்புதல் வாங்குவது, நகர்ப்பகுதியில் சேதமடைந்த வீடுகளை இடிக்க 10 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்வது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் வன விலங்குகள் கணக்கெடுக்கும் பணி 6 நாட்களுக்கு நடக்கிறது. 3 நாட்களுக்கு நேர்கோட்டு பாதை மற்றும் பெரிய தாவர உண்ணிகள் கணக்கெடுப்பும், 3 நாட்களுக்கு புலி உள்ளிட்ட மாமிச உண்ணிகளின் தடயங்கள் மற்றும் எச்சங்கள் கணக்கெடுப்பும் நடக்கிறது. 10 வனச்சரகங்களில் குழுக்களாக 150 பேர் இந்த கணக்கெடுப்பில் ஈடுபட்டுள்ளனர். ரேடார், காம்பஸ், GPS போன்ற நவீன உபகரணங்களை கொண்டு இந்த கணக்கெடுப்பு நடக்கிறது.
இன்று முதல், அதாவது 20/12/2023 முதல் 25/12/2003 வரை சத்தியமங்கலம் வனச்சரகத்தில் மாமிச உண்ணிகள், இறை உண்ணிகள் மற்றும் அதனுடைய வாழ்விடங்களுடைய கணக்கெடுப்பு பணி இன்று தொடங்கி ஒரு வாரத்திற்கு, அதாவது 25/12 தேதி வரை நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு பீட்டிற்கும் 3 பேர்கள் கொண்ட குழுவாக அமைக்கப்பட்டு சத்தியமங்கலம் வனச்சரகத்தில் 7 பீட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் 56 பீட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் இன்று முதல் மாமிச உண்ணிகள், தாவர உண்ணிகளுடைய கணக்கெடுப்பு தொடங்கி நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சேலம் மாவட்டம் பைத்தூர் ஊராட்சித் தலைவராக திமுகவை சேர்ந்த கலைச்செல்வி இருந்தார். கடந்த ஆண்டு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்திலும் ஆட்டுக்கொட்டகை அமைப்பதிலும் முறைகேடு செய்ததாக கலெக்டர் கார்மேகத்திற்கு புகார் போனது. அவர் விசாரணைக்கு உத்தரவிட்டார். முறைகேடு உறுதியானது. இதையடுத்து ஊராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வியை பதவி நீக்கம் செய்து கலெக்டர் உத்தரவிட்டார்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி, நெல்லை உள்ளிட்ட தென் மாவட்டங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வாங்க தேனி மாவட்ட போலீசார் முன்வந்தனர். தண்ணீர் பாட்டில், பிரெட், பெட்ஷீட் உள்ளிட்ட பொருட்களை வாங்கினர். மொத்தம் 10 லட்சம் ரூபாய் மதிப்பில் நிவாரணப் பொருட்கள் ஏற்பாடு செய்தனர். போலீஸ் வாகனங்களில் பொருட்களை ஏற்றிக்கொண்டு சென்றனர். SP Dongre Praveen Umesh அவர்களை வழியனுப்பி வைத்தார். திருச்சி ஸ்ரீரங்கம் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி விழா விமரிசையாக நடந்து வருகிறது. பகல் 10, ராப்பத்து, இயற்பா என மொத்தம் 21 நாள் விழா. பகல் 10 உற்சவத்தின் 10ஆம் நாளான 22ஆம் தேதி நம்பெருமாள் நாச்சியார் கோலம் எனப்படும் மோகினி அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதிப்பார். அதைத் தொடர்ந்து 23ஆம் தேதி சொர்க்கவாசல் திறப்பு நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை கமிஷனர் முரளிதரன் ஆய்வு செய்தார். விழாவுக்காக பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. ஆய்வின் போது திருச்சி போலீஸ் துணை கமிஷனர் அன்பு, அறநிலையத்துறை இணை கமிஷனர் ஜெயராமன், மாரியப்பன், மண்டல இணை கமிஷனர் பிரகாஷ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
Sir.